நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
தான் எங்க boss, top most in the world, business magnate, industrialist, multi millionaire, name is MG Red.
அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப். துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்துருக்கு. தோட்டாவுக்கு டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
நம்மளோட இதயங்களில் வந்து தலைவர் வந்து இதயக்கனியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் இப்போ மட்டும் இன்னும் 50 வருஷம் கழிச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலும் அடுத்த ஜென்ரேஷன் இந்த படத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க. நம்ம பார்க்குற மாதிரியே தெரியாது. But next generation again will see this movie after 50 years.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இப்போ நான் இதயக்கனி படத்துக்கு வந்திருக்கேன். தலைவர் படத்துக்கு, புரட்சி தலைவர் MGR படத்துக்கு. 50 வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னமும் அந்த தலைவருடைய ஒரு அந்த கிரேஸ் அது குறையவே குறையல, எந்த காலத்துலையும் குறையாது. அதுதான் புரட்சி தலைவருடைய ஒரு மேஜிக்.
விற்கிறேன் இல்லை, அப்புறம் என்ன வெளியே விற்க முடியாத உள்ள வந்துட்டேன். சொன்ன மாதிரி கொண்டு வராரு.
இல்லையா சாமி? ஏன் சாமி?
ஆ இல்லை, நான் தான் டெய்லி இங்கே வராது.
ஒன்றும் வேலை இல்லையா?
ராமு தான் டிஜிட்டல் டெக்னீஷியன்.
ஆமாம்.
நல்ல காசு.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மலையா அவரு.